ஹலோ எவ்ரிஒன், நான் உங்க அனிதா சக்தி. ஒரு தாயும் நான்கு புள்ளியும் எபிசோட் நம்பர் பதினான்கு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ள போயிடலாம். ஹீரோக்கு போதை தெளிஞ்சிரும். முத முறையே நான் இங்கே தானே உன்னை காப்பாத்தினேன். ம். சின்ன வயசுல எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நான் இங்கே தான் வருவேன். எங்க அப்பா அம்மா பிஸ்னஸ்ல ரொம்ப பிஸியா இருந்தாங்க. அப்போல்லாம் இங்கே தான் வந்து உட்காந்துட்டு இருப்பேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஒரு மொத்த கஷ்டத்தையும் இங்கே சொல்லும் போது மனசு ரொம்ப இலகுவாயிடும். அது மட்டும் இல்லாம நான் மற்ற மனுஷங்க கூட கூட மாட்டேன். காரணம், அவங்க எல்லாருமே என்ன கஷ்டப்படுத்துவாங்க, இக்னோர் பண்ணுவாங்க. ஆனா நீ மட்டும்தான் என்னை என்கரேஜ் பண்ண. நான் செய்யற எல்லா விஷயத்துலயும் என்னை பாராட்டின. இது வரைக்கும் என்ன அப்படி யாரும் பாராட்டினதில்ல. உன்னோட உத்வேகத்துல தான் நான் நிறைய விஷயம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அது மாதிரி செஞ்சும் காமிச்சேன். எனக்கு இருக்கிற திறமைய வெளியில கொண்டு வந்தது கண்டிப்பா நீதான். நான் சொன்ன எல்லாமே உண்மைதான். நீ உண்மையாலுமே திறமையான ஆளு. அது உனக்கு வேணா தெரியாம இருக்கலாம், எனக்கு நிச்சயமா தெரியும். நான் உன் பேரண்ட்ஸ் உன்னை கண்டுக்கலன்னு நினைக்கிறேன். உன் பேரண்ட்ஸ் உண்மையிலுமே உன் மேல பாசமா இருந்திருக்கலாம். அவங்களுக்கு உன்னை கவனிக்க நேரம் இல்லாம இருந்திருக்கலாம். எனக்கும் ஒரு பாட்டி இருந்தாங்க. அவங்கள தவிர சொந்தம்னு சொல்லிக்க எனக்கு வேற யாருமே இல்லை. ஒரு நாள் அவங்களும் இறந்து போயிட்டாங்க. நான் தனியாயிட்டேன். ஏன் நீ தனியாயிட்ட? உனக்கு தான் ஷூ ஃபேமிலி இருக்கு. நாலு பசங்க முத்து முத்தா இருக்காங்க. அப்புறம் நான் இருக்கேன். அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை? என்னோட ஷோல்டர் உனக்காக எப்பவுமே காத்துட்டு இருக்கு. நீ எப்ப வேணா இதுல கொட்டா போட்டு தங்கிக்கலாம். Thank you so much. அப்புறம் நான் உன்கிட்ட நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். ஆ, காதுல வாங்கியிருப்பாளா? நீ இப்போ என்ன சொன்ன? மறுபடியும் சொல்லு. இப்போ இப்போ எது சொன்னியே? நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். உனக்கும் விருப்பம்னு நான் நினைக்கிறேன். ஐயோ, இதை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும் போல என்ன. ம், நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம உலகத்துக்கு போய் ஆகணும். நீ என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. நீ கேட்குற விஷயத்த என்னால செய்ய முடியாது. உனக்கு வேணா என்ன கல்யாணம் பண்ணிக்க ஆசை இருக்கலாம், ஆனா எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசையே இல்லை. தயவு செஞ்சு இதை பத்தி இனிமே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினையும் ஓடி போயிருவாங்க. அப்ப யுரான் என்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசினது எல்லாம் நடிப்பா, அத்தனையும் நடிப்பா யுரான். முடிஞ்சது. அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோ திருமண புத்தர் சிலை மாதிரியே வீட்டில் உட்காந்து ஒரே பக்கமாக பார்த்துட்டு இருப்பாரு. நம்மளோட முதலாளி அந்த லேடியால ரொம்ப சஃபர் ஆயிருப்பார் போல. வச்ச சாப்பாடு கூட அப்படியே இருக்கு. இதை மட்டும் திங்கவா போறாரு, இவருக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி கிளம்பிடுவாங்க. அபிராமி அபிராமி, <laughs> ஐயா நம்ம முதலாளியே நம்ம சந்தோஷப்படுத்திட்டோம். ஏய் என்னடி நடக்குது உள்ள? ஒரே லேடி சவுண்டா இருக்கு. ஐயோ லேடி ஜி முதலாளி அம்மா, ஐயோ கதவு ஓபன் ஆயிடுச்சு. மூதேவி தாப்பால போட்டு நீ நோட்டு கேட்க கூடாதா? அம்மா டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க? நல்லா இருக்குல்ல, அதை விடுங்க, நீங்க பண்ணுங்க. என்னடி நடக்குதுங்க? நம்ம சின்ன முதலாளி அந்த லேடி நினைச்சு ரொம்ப கவலையா இருந்தாரா? அவளை மறக்கிறதுக்காக இதுங்களை ஏற்பாடு பண்ண இவர் இதுங்களை வச்சு இந்த வேலையை பார்த்துட்டு இருப்பாரு. நான் என்ன கனவா கண்டேன்? பிளைண்ட் டேட்டை ஏற்பாடு பண்ணி தொலைக்க வேண்டியதானே முண்டம். இதுக்கெல்லாம் அறிவு வேணும். அதனால தான் நான் முதலாளியா இருக்கேன். என் பேரு குங்கி.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா? நம்ம டேட் பண்ணலாமா? ஆ, உனக்கு பெயிண்டிங் தெரியுமா? உனக்கு கோலிகிராஃபி வரைய தெரியுமா? அப்புறம் உனக்கு பாட தெரியுமா? பாடியாதா? சரி, உனக்கு சமைக்க தெரியுமா? நீ ஃபேமிலி ஒழுங்கா பார்த்துப்பியா? உனக்கு பிஸ்னஸ் செய்ய தெரியுமா? உனக்கு என்னதான் தெரியும் சொல்லு. ஏமா என்னம்மா பண்ணா, எதுக்கு அழுவுற? எனக்கு ஒண்ணுமே தெரியலங்க. உங்க பையனுக்கு நீங்க வேற பொண்ணு பாருங்க, நான் என் டேலண்ட்டை வளர்க்க போறேன். அப்பா. அடப்பாவி, மட்டும்தான் உன் கண்ணில் பட்டாளா? வேற யாரும் படலையா? உதவாக்குற உன்கிட்ட போய் ஒரு வேலையை சொன்ன பாரு. அம்மா, நீங்க எந்த பொண்ணை கூட்டு வந்தாலும் நான் நோ தான் சொல்வேன். ஏன்டா ஏன் நோ சொல்வேன்? உன் மனசுல அப்படி எந்த மாதிரி பொண்ணு தான் வச்சிருக்கே, அதையாச்சும் சொல்லி தொல்லடா. வாயில கொழுக்கட்டையை வச்சிருக்கேன். எனக்கு யுரான பிடிச்சிருக்கு, அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். என்ன உனக்கு மூளைக்கில குழம்பி போச்சா? இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். அவ நாலு குழந்தைங்களுக்கு அம்மாடா. உனக்கு என்ன சூனியங்கினி வச்சுட்டாங்களா என்ன? மா அப்படியெல்லாம் இல்லம்மா, எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. மத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு கவலை இல்லம்மா. சொன்ன டூ தௌசண்ட் டாலர்ஸ் தான் நாங்க சமாளிச்சிட்டோமே. அது மட்டும் போதாது ராசா, நம்மளோட நெல் குடோனை கொள்ள அடிச்சுட்டாங்க. யாரும்மா அந்த சோமாரி நம்ம குடோன்லேயே கை வச்சது? அதாவது எனக்கு பத்து வருஷம் பின்னாடி போகணும்பா. நான் பொறுமையா கேட்குறேன் தாயே, சொல்லு என்னாச்சுன்னு. இப்பவாச்சும் ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் பண்ணு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி மல்பெரிக்கு நல்ல மார்க்கெட் இருந்தது. அதான் துணி தயாரிப்பீங்க, அதுக்கு தான். அதனால நம் நெல் குடோனெல்லாம் ஆட்டி போட்டு நம்மளை நடுத்தருவில் நிறுத்திட்டாங்க. உங்க அப்பாவும் காணோமப்பா, நான் என்னப்பா செய்வேன்? இந்த கிழட்டு மினிஸ்டர் வேற நம்மள வேலை வாங்கி கொண்டு வருவான் போல. மினிஸ்டர், உனக்கு என்ன வேலை கொடுத்தா என்னையா செஞ்சுட்டு இருக்க? காசு பார்க்க சொல்லி பிஸ்னஸ் பண்ண சொன்னா தோத்துட்டு நிக்கிற. சாரி, நான் சொல்ற விஷயத்தையாச்சும் இனிமே பொறுப்பா செய். இல்லைன்னா நம்ம காசு படுத்து இந்த ஊர்ல வாழ முடியாது. நான் என்னைக்கு உங்க பேச்சு தட்டியிருக்கேன்? நீங்க என்ன சொன்னாலும் அப்படியே செய்யறேன். அதோட இந்த எபிசோட் முடியுது. We will meet again. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.